திருவட்டார் அருகே குளிக்க சென்ற போது ஓடையில் மயங்கி விழுந்து கல்லூரி மாணவர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டார் அருகே உள்ள கொல்வேல் பகுதியைச் சேர்ந்தவர் சிபின், வயது இருபது. இவர் மார்த்தாண்டத்தில் உள்ள ஒரு தனியார் கல்லூரியில் பிகாம் படித்து வந்தார். சம்பவத்தன்று சிபின் வீட்டின் அருகேயுள்ள நீரோடையில் குளிக்க சென்றார். பின்னர் வெகுநேரமாகியும் அவர் வீடு திரும்பவில்லை. இதனால் சந்தேகமடைந்த உறவினர்கள் அவரை தேடிச் சென்றனர். அப்போது சிபின் நீரோடையில் மயங்கி விழுந்து கிடப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்தனர். உடனே அவரை மீட்டு நெய்யாற்றங்கரையில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளித்தும் சிகிச்சை பலனின்றி சிபின் பரிதாபமாக இறந்தார். பின்னர் இது குறித்து திருவட்டார் போலீசில் புகார் அளிக்கப்பட்டது. அதன்படி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். குளிக்க சென்றபோது கல்லூரி மாணவர் நீரோடையில் மயங்கி விழுந்து உயிரிழந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.